நிலைக்கு வருகிறது. வழமை போல தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா வழங்குகின்ற குறளும் பொருளும். ஆம், இன்றைய குறளும் பொருளும் நிகழ்விலே அதிகாரம் நூற்றி முப்பது நெஞ்சோடு புலத்தல் என்னும் தலைப்பிலே பேச வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் நூற்றி முப்பது நெஞ்சொடு புலத்தல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. உள்ளுதல் உள்ளி உரைத்தல், உரைத்தவற்றை தெள்ளி எடுத்தல் என்கிற முறையில் திருவள்ளுவர் தம் பாடல்களை உருவாக்கியுள்ளார் என முகையலூர் சிறு கருந்தும்பியார் எனும் புலவர் கூறுகின்றார். திருக்குறள் எண்பத்துப்பால் அதிகாரம் நூற்றி முப்பது நெஞ்சொடு புலத்தல். நெஞ்சாவது தன் வழி நில்லாது ஓடுவதைக் கண்டு அதனிடத்து சிறு கோபம் காட்டுதலே நெஞ்சொடு புலத்தலாகும். நெஞ்சை தனித்து நிறுத்தி அது செய்யும் கொடுமைகளை காட்டி தலைவி அதனோடு கோபிப்பதைப் போல கூறுகிறார். நெஞ்சொடு புலத்தல் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் நூற்றி முப்பது நெஞ்சொடு புலத்தல். ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூறாவது திருக்குறள். அவர் நெஞ்சு அவர்க்கு ஆதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது. மனமே, தலைவர் மனம் நம்மை நினையாதிருக்க அவர்க்கே நிற்பது போல் நீ எனக்காக நில்லாமல் அவரையே நினைத்திருப்பது ஏன்? ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூற்றி இரண்டு. உரா அதவர் கண்ட கண்ணும் அவரை செரா அரணச் செறி என் நெஞ்சு. என் நெஞ்சே, நம்மிடம் அன்பில்லாதவரை கண்டாலும் நம்மீது சினம் கொள்ள மாட்டார் என்று நினைத்து நீ அவரிடம் செல்லுகின்றாய். ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூற்றி மூணு. கெட்டார்க்கு நட்டார் இல் என்பதோ நெஞ்சே நீ பெட்ட அங்கு அவர் பின் செலல். நெஞ்சே, அவரை கண்டவுடன் சேர நினைப்பதென்று பிணங்கி பின் துய்க்க நினைக்க மாட்டாய். ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூற்றி நான்கு. இனி அன்ன நின்னொடு சூழ்வார் நெஞ்சே துணி செய்து துல் துவ்வாய் கான் மற்று. நெஞ்சே, அவரை கண்டவுடன் சேன சேர நினைப்பதன்றி பிணங்கி பின் தூக்க நினைக்க மாட்டாய். ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூற்றி ஐந்து. பெறா அமை அஞ்சும் பெரின் பிரிவு அஞ்சும் அரா இடும்பைத்து என் நெஞ்சு. காதலரை காணாத போது காண வேண்டி அஞ்சும், கண்டபோது பிரிந்து விடுவாரோ என துன்புறும். இவ்வாறு நீங்காத துன்பமுடையது என் நெஞ்சு. ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூற்றி ஆறு. தனியே இருந்து நினைத்தக்கால் என்னை திணிய இருந்தது என் நெஞ்சு. காதலரை பிரிந்து அவர் கொடுமைகளை நினைத்த போது என் நெஞ்சு என்னை தின்பது போல் துன்புறுத்தி கொண்டிருந்தது. ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூற்றி ஏழு. நானும் மறந்தேன் அவர் மறக் கல்லா என் மானா மட நெஞ்சில் பட்டு. அன்பில்லாதவரை மறக்க முடியாத என் இழிவான அறிவற்ற நெஞ்சோடு சேர்ந்து நான் வெட்கத்தை அமிழ்ந்தேன். ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூற்றி எட்டு. எள்ளின் இழிவாம் என்று எண்ணி அவர் திறம் உள்ளும் உயிர்காதல் நெஞ்சு. உயிர்மேல் ஆசை கொண்ட நெஞ்சு தலைவனை இகழ்ந்தால் உயிர்க்கு கேடு என எண்ணி அவரது பெருமையை நினைக்கும். ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது. துன்பத்திற்கு யாரே துணையாவார் தாமுடைய நெஞ்சம் துணையல் வழி. ஒருவருக்கு துன்பம் வந்தவிடத்து அதனை தவிர்க்க துணை ஆகாத நெஞ்சிற்கு துணை யாவார் யார்? ஆயிரத்தி முன்னூறாவது திருக்குறள். தஞ்சம் தமர் அல்லர் ஏதிலார் தாம் உடைய நெஞ்சம் தமர் அல் வழி. ஒருவருக்கு தன் மனது தனக்கு இணங்காத போது அயலவர் தம் அயலவர் தம்மவர் ஆகாது போதல் எளிது. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா வழங்கிய குறளும் பொருளும். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.